My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் தொடர்பாக இன்று நீதி பேராணை மனு போட்டிருந்தேன். அது தன்னை நீதியரசர்கள் ஆர் மகாதேவன் வந்து சபிக்க வந்தது. இந்த மனுவில் திருவண்ணாமலையில் 65 கோவில் குளங்களும் மற்றும் பொதுப்பணித்துறை குளங்களும் ஆக மொத்தம் 138 குளங்கள் உள்ளன. இந்த 138 வாட்டர் பாடியான குளங்கள் அனைத்தும் என்க்ரோச்சர் பண்ணி அதில் வீடுகள், பில்டிங் மற்ற மால்லாம் கட்டியிருக்காங்க. ராஜகோபுரம் தின் மூணாவது மாடியில் ஒரு கிராக் உள்ளது. அந்த கிராக் பெரிதானால் இந்த ராஜகோபுரம் விழுந்துவிடும் நிலைமையில் இருக்கிறது. இது உலகம் பூரா தெரிந்த ஒரு கோவில். இதற்கு ஏதேனும் ஒரு பாதிப்பு என்றால் உலகமே மக்கள் அனைவரும் கண்ணீர் விடுவார்கள். அந்த ராஜகோபுரத்துக்கு ஃபவுண்டேஷனில் வாட்ரு கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அதில் அக்யூமுலேட் ஆடுற வாட்ரு தேங்கி நின்னா கோபுரம் டேமேஜ் ஆகிடும். இதுதான் இந்த கோவில் கட்டினத்தினுடைய குறிக்கோள். அந்த தண்ணி வந்து ஒரு சின்ன சுரங்கப்பாதை மூலமாக பக்கத்தில் உள்ள அர்த்தராஜா கோவிலுக்கு போகும். அந்த கோவில் அந்த தண்ணி அக்யூமுலேட் ஆகி அது மற்ற இடங்களுக்கு போயிடும். இந்த கோபுரத்துக்கு கீழ் தண்ணி தேங்கி நின்னால் கோபுரம் விழுந்து விட நிலைமை ஏற்படும். அதான் கிராக் இருக்குது. அந்த ஃபவுண்டேஷனில் இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து குளத்துக்கு போக வேண்டிய அந்த சுரங்கப்பாதையை அடைச்சிட்டு வீடு கட்டிட்டாங்க. ஆகையினால கோபுரத்தில் கிராக் வந்துருக்கு. மேலும் குளத்துக்கு வர வேண்டிய ஓடைகள், வாய்க்கால்களை எல்லாம் ஆக்கிரமித்து வீடு கட்டியிருக்காங்க, மால் கட்டியிருக்காங்க, ஹோட்டல் கட்டியிருக்காங்க. இது போல் ஆக்கிரமிப்பு இருக்குது. இது எந்த விதமான பிளானிங் பர்மிஷனும் கிடையாது. குள as per PWD act, that is tank act படி நீர்நிலைகள் குளங்களில் எந்தவித என்க்ரோச்சும் இருக்கக்கூடாதுன்னு பார்த்துக்க வேண்டியது பிடபிள்யூ பொறுப்பு. அவங்களாம் அதை பற்றி கண்டுக்கல. இந்த 65 கோவில் குளத்தை பாதுகாக்க வேண்டியது ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டு, இவங்களும் அதை கவனிக்கலை. ஆகையினால் இது பெரும் பாதிப்பு ஏற்பட்டு ஒரு பெரிய டெம்பிள் சிட்டியாகிய திருவண்ணாமலை அழிந்துவிடும் நிலையில் உள்ளது. எனவே இது சம்பந்தமாக உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஆக்கிரமிப்பை அகற்றணும்னு தான் பெட்டிஷன் போட்டேன். நீதியரசருக்கு முன்னே இன்றைக்கி வந்தது. அது உடனே அந்த அரசு வழக்கறிஞர் நாங்கள் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டு ஃபைல் பண்ணுறோம்னாங்க. எனக்கு இந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டில் எல்லாம் நம்பிக்கை இல்லைங்க, இவங்க ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. ஆகையினால் நான் WMPயில் சொல்லியிருக்கிற மாதிரி நீங்கள் அந்த அதிகாரிகளுக்கு உத்தரவிடணுன்னா அதை படித்து பார்த்துட்டு என்ன கோர்ட் உத்தரவு போட்டிருக்காருன்னா, commissioner land administration, commissioner PWD, secretary HRNC, இவங்க 3 பேரும் அந்த குளங்களை எல்லாம் விசிட் செய்து தனித்தனியாக ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணணும். அந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை ஒரு நாளைக்கு முந்தி மனுதாரராக எனக்கு கொடுக்கணும். வழக்கை 22 அன்னைக்கு 22/7 போட்டிருக்கு. We are viewed it very seriously அப்படின்னு சொல்லி 22ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சுருக்காங்க. நன்றி, வணக்கம்.